நம்ம kuniyamuthur மைல்கல் ஏரியால சூப்பரான இண்டிவிஜுவல் த்ரீ பிஹெச்கே வீடு சேலுக்கு வந்திருக்குதுங்க. பீப்பிள் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கார் பார்க்கிங் பத்துக்கு பதினாலுங்கிற அளவுல நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஹால் ஏரியா நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுக்கு பதினேழுங்கிற அளவுல கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி த்ரீ பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவுல கொடுத்துருக்காங்க. டோட்டலா ஒன்னே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்ல கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற அளவுலையும் அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவுலையும் கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி த்ரீ பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. kuniyamuthur மெயினான ஏரியால தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. செகண்ட் பெட்ரூம் பதினொன்னுக்கு பதினாலுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லா பெட்ரூம்லயுமே பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு அஞ்சுங்கிற அளவுல கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. மூணாவது பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினாறுங்கிற அளவுல கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. நேர்ல வந்து பேசுறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.